இந்த நாளுக்கான தேவன் தந்திருக்கிற தலைப்பு ஜெபமும் நட்பண்புகளும் என்கிற வார்த்தையை பார்க்கிறோம். ஜெபம் அதோடு நட்பண்பு. அதாவது ஒரு மனிதன் மற்றவர்களுக்கு செய்கிற சில உதவிகள் அது நல்ல கிரியைகளை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. ஆனால் நட்பண்பு என்று சொல்லும் பொழுது செல்ஃப் டிசிப்ளின், அதாவது சுய ஒழுக்கத்தை உடையதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த நட்பண்பு என்பதற்கு ஆங்கிலத்தில் ஒரு பதம் இருக்கிறது, வேர்ച്யூ அப்படின்னு அர்த்தம். அதனுடைய இன்னொரு தமிழாக்கம் என்ன சொல்லுகிறது என்றால் நல்லொழுக்கம் என்று சொல்லுகிறது. என் அன்புக்குரியவர்களே, ஜெபம் ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துகிறதா இருக்கிறது. ஜெபம் நல்லொழுக்கத்துக்கு அந்த மனுஷனை உதாரணமாய் காட்டத்தக்கதாக அவனை அதற்கு நேர வழி நடத்துகிற ஒரு உபாத்தியாக இருக்கிறது. இது எப்படி செயல்படுகிறது? ஜெபம் ஜெபம் என்றால் தேவன் சொல்லியிருக்கிற மகத்துவங்களை, தேவன் தந்திருக்கிறவைகளை நாம் கவனமாய் கவனித்து அந்த வார்த்தையிலே நாம உற்சாகத்தோடு அந்த வார்த்தையை கை கொள்றதுக்கு நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது, அந்த வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது, எனக்குள்ளான செல்ஃப் டிசிப்ளின், எனக்குள்ளான நல்ல ஒழுக்கங்களை அது உண்டாக்குகிறது. ஹல்லேலூயா. வேதத்தில் நல்லொழுக்கங்களை பற்றி அநேக வார்த்தைகள் உண்டு. பாருங்க, ஒரு வார்த்தை சொல்லுகிறது, மோசம் போகாதிருங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். ஒன்று கொரிந்தியர்ல பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுது, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். ஹல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. செல்ஃப் டிசிப்ளின், எனக்குள்ளாக சில நல்லொழுக்கங்களை நான் கட்டமைக்கிறதற்கு என்னை வேத வசனத்தின் நடத்திப்புக்கு நான் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த நல்லொழுக்கத்தை கெடுக்கக்கூடியவைகளாக, அந்த நல்லொழுக்கத்துக்கு எதிராய் செயல்படுகிறவைகளாக சம்பாஷணை என்று சொல்லுகிறார். சம்பாஷணைனா பேசுறதுங்க. ஆமென். ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டிருக்கிற காரியத்தை அது குறிக்கிறது. அல்லேலூயா. ஒருவர் மற்றவரிடத்தில் பேசும் பொழுது அந்த ஆகாத சம்பாஷணை என்று சொல்லும் பொழுது தேவையில்லாத பேச்சுக்கள், இருவர் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் இருவரை குறித்து சில காரியங்களை பேசிக்கொண்டால் பரவாயில்லை. ஆனால் அதிலேயும் சிலர் பெருமை பாராட்டி பேசும் பொழுது பிரச்சனை வரும். ஹல்லேலூயா. ஆனா ஒரு தாழ்மையோடு ஒருவரை ஒருவர் பேசிக் கொள்வார்களானால் அதை கர்த்தர் கவனிக்கிறார். அதனால தான் வசனம் சொல்லுது, நீதிமான்கள் பேசிக்கொள்ளுகிறதை கர்த்தர் கேட்கிறார் என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களை, சற்று நிதானித்து பாருங்கள். நம்முடைய பேச்சுகள் மற்றவர்களிடத்தில் நான் பேசும் பொழுது நான் தேவையான காரியத்தை பேசுகிறேனா? ஏனென்றால் இன்னொரு வசனம் இப்படி சொல்லுகிறது, கேட்கிறதுக்கு பிரயோஜனமானவைகளை பேசுங்கள் அப்படின்னு எழுதியிருக்கு. ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன? தேவனுக்குரியவைகளை பேசி பழக வேண்டும். தேவ சித்தத்தை நான் செய்கிறதற்காக பேச வேண்டும். தேவ வார்த்தை இன்னதென்பதை குறித்து பேச வேண்டும். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு? ஒரு காமன் பொதுவான சில காரியங்களை பேசும் பொழுது, பொதுவான சில விஷயங்களை பேச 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 அந்த பொதுவான காரியத்தை பேசும் பொழுது தேவையில்லாத வார்த்தைகள் சில நேரங்களில் வந்துவிட வாய்ப்பு இருக்கிறது. அது என்ன தேவையில்லாதது? மூன்றாவது நபரை குறித்து பேச ஆரம்பித்தா அது தேவையில்லாத காரியம்தான். நீங்க சொல்லலாம், ஒருவேளை குடும்பத்துல இவங்க இப்படி செய்துட்டாங்களே, அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒரு ஆலோசனை எடுக்கணும்ல. ஆலோசனை எடுக்கிறது தப்பு இல்லை, அதை சரிகடுபடுத்துறதுக்கு எடுக்கிறது தப்பு இல்லை. ஆனா அந்த குடும்ப உறவை உடைத்து விடும்படியாய் செயல்படுகிற சிலர் உண்டு. அப்படி நாம இருக்கக்கூடாது. அப்ப நாம் செய்ய வேண்டிய காரியத்தில் நாம் சரியாக ஆலோசனை எடுக்கிறோமா, சரியாக செயல்படுகிறோமா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்ப நல்லொழுக்கம் என்பது முதலாவது செல்ஃப் டிசிப்ளின் என்று பார்க்கிறோம். எனக்குள்ளான ஒரு நன்மையான காரியம். மற்றவர்களுக்கு நான் உதவி செய்கிறது என்பது நல்லது, அது நல்ல கிரியைகளை வெளிப்படுத்துகிறது. ஆனால் எனக்குள்ளான ஆவிக்குரிய மனிதனை நான் போஷிக்கிறதற்கு, ஆவிக்குரிய மனிதனை நான் பலப்படுத்துகிறதற்கு நான் செயல்படுத்தி கொண்டிருக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. நல் ஒழுக்கம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த நல் ஒழுக்கத்தில் எவைகளெல்லாம் அடக்கம்? தேவ பிள்ளைகளாகிய நமக்கு நான் சொல்லுகிற காரியத்தை கவனியுங்கள். நல்லொழுக்கம் என்பது சரியான நேரத்தில் நாம் ஜெபிக்கிறது நல்லொழுக்கம். ஜெபம் என்பது வேதத்தை வாசித்து ஜெபிக்கிறதற்கு பாருங்க, அது நல்லொழுக்கம். வேதத்தை வாசிக்கும் பொழுது அதை நான் செயல்படுத்துவேன் என்று சொல்லி அதற்கு நான் கீழ்ப்படிதல் இருக்கு பாருங்க, அது நல்லொழுக்கம். இன்றைய ஆராதனையில் பாஸ்டர் பேசும்போது ஒரு காரியத்தை சொன்னார்.
ஆவியானவரின் ஆளுகை, தேவனின் ஆளுகை. அப்போ ஆண்டவருடைய ஆளுகைக்குள் நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறது நல்லொழுக்கத்தின் அடையாளமாக இருக்கிறது. ஏனென்றால் என்னுடைய வாயின் சொற்கள் தவறு செய்துவிட வாய்ப்பு இருக்கிறது, அல்லது என்னுடைய சிந்தனைகளிலே தவறுகள் வர வாய்ப்பு இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, சற்று நிதானித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய கிருபையில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நல்லொழுக்கம் என்பது தேவனுடைய சமூகத்தில் நான் இசைந்திருக்கிற ஒரு வாழ்க்கையை அது குறிக்கிறது. ஹல்லேலூயா. தேவனோடு இசைவாய் நடக்கிறதை அது பேசுகிறது. இசைவாய் தேவ சித்தத்தை நான் செய்கிறதற்கு என்னை அர்ப்பணிக்கிறதை குறித்து அது காண்பித்துக் கொடுக்கிறது. அல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, சகலத்தையும் தேவன் புதிதாக்கி ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ பிரியமான தேவ பிள்ளைகளே, நல்லொழுக்கத்தை குறித்து பார்க்கும் பொழுது தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக நாம் இருக்கிறதை குறித்து பேசுகிறது. ஆமென். தேவனிடத்தில் உண்மையுள்ளவர்களாகவும் தேவ சித்தத்தை செய்கிறதற்கு எனக்குள் உண்டாகிற செல்ஃப், தனிப்பட்ட முறையில் நான் எப்படி ஜீவிக்க வேண்டும், எனக்கு அதாவது வெளியில வேற மாதிரியான ஒரு தோற்றத்தை நாம் காண்பித்து விடக்கூடும், ஆனால் உள்ளான மனிதனுக்குள் நான் எப்படி இருக்கிறேன், நான் என்ன செய்கிறேன், எப்படி செயல்படுகிறேன், இவைகளை உள்ளடக்கிய காரியங்கள் உண்டு. ஹல்லேலூயா. அதனால சற்று நிதானிக்க வேண்டிய ஒரு பகுதி இருக்கிறது என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே. நல்லொழுக்கம் என்பது எனக்கு உள்ளான காரியத்தில் யாருக்கும் தெரியல, but still I will follow some principles. தேவன் நியமித்திருக்கிற அவருடைய வேத வசனத்தின்படியான திட்டங்களை என் வாழ்க்கையில் நான் கடைபிடிப்பேன் என்று சொல்லி நாம் செயல்படுகிறது நல்லொழுக்கத்தின் காரியமாக இருக்கிறது. அல்லேலூயா, ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளை சற்று நிதானித்து பாருங்கள். நீங்க எந்த மாதிரியாக இருக்கிறீங்க? அல்லது நான் பொதுவா வேற யாரையும் பக்கத்துல இருக்கவங்களை நினைக்க வேண்டாம், அல்லது உங்களுக்கு அறிமுகமானவர்கள் இதில் இருப்பாங்கன்னா நீங்க அவங்கள பத்தி நினைக்க வேண்டாம். உங்களை நீங்கள் தற்பரிசோதனை செய்து பாருங்கள். ஹல்லேலூயா. தற்பரிசோதனை செய்து, ஆண்டவரே நான் உண்மையிலே எப்படி இருக்கிறேங்கிறத நான் சற்று ஆராய்ந்து பார்க்க விரும்புறேன்ப்பா. உங்க சித்தப்படி நான் நடக்கிறேனா? உங்க சித்தப்படி இருக்கிறேனா? என்னுடைய உள்ளார்ந்த மனுஷனில் வேஷம் போடாமல், நான் வேஷம் தரிக்கிறவனாக அல்ல, வேஷம் போடுகிறவனாக அல்ல, நான் உண்மையுள்ளவனாக இருக்கிறேனா என்பதை சற்று நிதானிக்க வேண்டும். அப்போ ந- நற்பண்பு என்று சொல்லும் பொழுது இந்த நல்ல பண்பு என்பது என்னுடைய நல் ஒழுக்கத்தை சார்ந்த காரியமாக இருக்கிறது. அப்ப எனக்குள்ளாக நான் செயல்படுகிற விஷயத்தில் இருக்கட்டும், என்னுடைய திங்கிங், என்னுடைய என்னுடைய சிந்தனையிலே நான் கவனமுள்ளவனாக இருக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நான் என்ன செய்யணும்? நாம அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பல நேரம் நம்முடைய சிந்தனைகளில் தவறான எண்ணங்கள் வரலாம், தவறான அல்லது தேவனுடைய வேதத்தின் பிரமாணத்துக்கு எதிரான எண்ணங்கள் வரலாம். அவைகளை நான் விழுந்து அந்த சிந்தனைக்கு நான் இடம் கொடுக்கும் பொழுது அந்த சிந்தனை ரொம்ப அழகா சொல்லுவாங்க. சிலர் சொல்லுவாங்க, அந்த எண்ணங்களை நீங்க என்ன செஞ்சிடணும், ரொம்ப ஃப்ரீயா விட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இது வந்து உலகம் செய்யற பிராக்டிஸ். ஆனா தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, தன் மனதை அடக்குகிறவன் பூரண புருஷன் என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா? அப்போ என்னுடைய நல்லொழுக்கத்தை கெடுக்கக்கூடிய சிந்தனைகளையே நான் எதிர்த்து நிற்கவும் வேண்டும். அப்ப நான் செயல்பட வேண்டிய விதங்களில் நான் செயல்பட வேண்டும். அப்போ நான் செய்ய வேண்டிய காரியத்தை, அதாவது சுயமாக நல்லொழுக்கத்தை பின்பற்றுகிற சிலர் உண்டு. இது இப்படிதான், நான் இப்படிதான். ஆனா அவங்க அந்த நல்லொழுக்கம் தான் மேலானதுன்னு நினைச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க அவங்க செய்யற காரியத்துல. உதாரணத்துக்கு யாரோ ஒருத்தர் நம்மகிட்ட கோவப்படுறாங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் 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 ஸ்டாண்டர்டா இருக்கிற ஆட்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த கோவப்பட்டாங்கன்னா, அதாவது ஒரு வேளை ஒரு தாய்க்கு மகனுக்குமான உறவை வச்சுக்குவோம், அப்பதான் ரொம்ப புரியும் ஈஸியா. ஒரு தாய் மகன் ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறான், கண்டிக்கிறேன் என்று பேர்கள் பேரிலே அவ வசனம் சொல்லுது பெரம்ப கையாடணும், கையாடணும். கொஞ்சம் தோளுக்கு மேல் வளர்ந்து அவன் திருமணமாகிவிட்ட ஒரு பிள்ளையா இருக்கிற சமயத்தில் அந்த பையன் தாய் சொல்றதை கேட்கலங்கிறதுக்காக அந்த தாய் என்ன செய்வாங்க, டக்குன்னு அடிச்சு விடுவாங்க. இப்போ இந்த விஷயத்தை வச்சு ஒரு விஷயத்தை சொல்றேன், கவனிங்க. அப்படி செய்யறது தப்பா ரைட்டா அது ரெண்டாவது பார்ப்போம். ஆனா நான் சொல்லுகிறது தான் சரி என்று சொல்லி பேசுகிறவர்கள், நான் சொல்றபடி தான் நீ செய்யணும் சொல்றதுக்காக அடக்குகிறவர்களை குறித்து பேசுறேன். நீதியை குறித்து பேசுறவங்களை நான் சொல்லலை, சரியா? சிலர் இந்த மாதிரி செல்ஃப் பிரின்சிபிள், தனக்குள்ளே சில ஒழுக்கம் நினைச்சுக்கிட்டு சில காரியங்களை வச்சிருப்பாங்க. நான் அதை அது தேவனுக்கு விரோதமான காரியங்கிறத மறந்துடாதீங்க. நாம் கை கொள்ள வேண்டியவைகள் தேவனுடைய வேதத்தில் உள்ளவைகளை கை கொள்ள வேண்டும். அப்போ வேதத்தின்படி என்னுடைய வாழ்க்கை நல்லொழுக்கத்தில் கட்டமைக்கப்பட்டால், என்னுடைய செல்ஃப் டிசிப்ளினை நான் அதுக்கேற்ற மாதிரி நான் உருவாக்கிட்டேன்னா, அதனாலதான் இயேசு சொன்னார் இயேசு சொன்னார் நீங்க மத்தேயு ஏழாவது அதிகாரத்துல வாசிப்பீங்கன்னா, மத்தேயு ஏழாவது அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அஞ்சு ஆறு ஏழு இந்த மூணு அதிகாரங்கள்ல அவர் வந்து தன்னுடைய மலை பிரசங்கத்தை போதிக்கிறார். இந்த மலை பிரசங்கங்களை போதித்து அவர் சொல்லுகிற வார்த்தை கவனிப்பீங்கன்னா, இங்க பாருங்க, நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு, அதாவது ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், ஏழாவது அதிகாரத்திலே இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிப்பீங்கன்னா அதுல சொல்றாரு, ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்ற விஷயம் என்ன? I I have to build my character. என்னுடைய குணத்தை, என்னுடைய நல்லொழுக்கத்தை நான் கட்டுகிறது கிறிஸ்துவின் போதனையில் நான் கட்டுகிறவனாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இதை தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்ப இதை எப்படி கட்டமைக்கிறது? Regular prayer. ஆமென். தொடர்ச்சியான ஒரு ஜெபம். இந்த ஜெபத்தை வேத வசனத்தை வாசிக்கிறேன். நீங்க ஒண்ணும் இல்ல, இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இந்த ஏழாவது அதிகாரம், ஐந்தாவது அதிகாரம், ஆறாவது அதிகாரம், ஏழாவது அதிகாரம், மூணு அதிகாரம் மலை பிரசங்கத்துல ஒரு வசனத்தை வாசிக்கிறீங்க. உதாரணத்துக்கு, நீங்கள் உங்கள் சகோதரரிடத்திலே மெய்யை அன்றி பொய் சொல்லாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். அப்போ உண்மை சொல்லுகிறத பேசுறார். இப்போ நம்ம கிட்ட அந்த குணம் இருக்கான்னு செக் பண்ணணும். ஒருவேளை அந்த குணம் இருந்துச்சுன்னா ஸ்தோத்திரம். இல்ல ஏதோ ஒரு சில சமயங்கள் நான் சில சூழ்நிலை பிரதர் அதனால சொல்லிட்டேன், சில சொல்றது உண்டு இல்லையா? ஆனால் கிறிஸ்துவினுடைய இந்த வார்த்தையின்படி நான் நல்லொழுக்கத்துக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன், இந்த வசனத்தின்படி நான் வாழுகிறேன் என்று ஒவ்வொரு வசனமும், நான் இந்த ஒரு வசனம் தான் உதாரணம் சொன்னேன். புதிய ஏற்பாட்டில் அநேக நன்மையான கற்பனைகள் எழுதியிருக்கிறது. புறங்கூறுதல் பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவரை பற்றி தவறாக இன்னொருவரிடத்தில் பேசுகிறது. அப்போ நான் பேசும் பொழுது இன்னொருவரை தவறாய் பேசக்கூடாது. என்னுடைய பிரசங்கங்களை கவனிச்சு உங்களுக்கு தெரியும், நான் பிரசங்கத்தில் வேத தேவனுடைய வார்த்தைகளை என்னது என்பதை காண்பிக்கிறது என்னுடைய பழக்கம். இன்னொருவர் இப்படி பேசினார், அப்படி பேசினார், அது இது என்று சொல்லுகிறது என்னுடைய பழக்கம் அல்ல. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை சத்தியமும் நீதி நித்தியமானவையாயும் நீதி உள்ளவையாயும் இருக்கிறது. அதனால குறை சாற்றுதல் என்பது, ஒருவேளை அவர் தவறு செய்து விட்டார் என்று சொன்னாலும் கூட அவரிடத்தில் அதை சொல்ல வேண்டுமே தவிர நான் வெளியில் பேசக்கூடாது. இதுதான் நல்லொழுக்கம். சோ இந்த மாதிரி அநேக விஷயங்களை வேதம் அடையாளப்படுத்துகிறது. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கம்பேர் பண்ணி உண்மையிலேயே இந்த செல்ஃப் டிசிப்ளின் எனக்கு இருக்குதா? சிலர் சொல்லுவாங்க, செல்ஃப் டிசிப்ளினா பிரதர் கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்றது, கரெக்டாக எந்திக்கிறது, கரெக்டாக இது இது செய்யறது, அப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக கீப் பண்றது. உண்மைதாங்க, இது உலக நடைமுறைங்க. பட் வேதத்தின்படியான செல்ஃப் டிசிப்ளின் தான் நமக்கு வேணும். இப்போ சிலருக்கு சில பொதுவான ரெகுலரான பழக்க வழக்கங்கள் இருக்கும். பட் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது வேதத்தின்படியான அந்த அந்த நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா.
தேவன் அதைத்தான் விரும்புகிறார் பிரியமானவர்களே. நட்பண்பு என்பது நான் சொன்னேன், நட்பண்பு என்பதற்கு இன்னொரு இன்னொரு தெளிவான தமிழ் வார்த்தையை பார்க்கணும்னா நல் ஒழுக்கம். நல் ஒழுக்கம் என்பது என்னை நான் கரெக்டா தேவனுடைய வார்த்தையின்படி அமைத்து நடத்தல். இதைத்தான் இந்த வேத வார்த்தை காண்பிக்கிறது. அப்போ இதை நான் செய்கிறதற்கு நான் முறையான ஒரு ஜெப நேரத்தையும் முறையான ஒரு வேத வாசிப்பையும் வைத்து தேவன் பின்னே நான் நடப்பேன். ஆனால், அதாவது அவருடைய வார்த்தையின் பின்னே என்றால் இயேசு சொல்லுகிறார், ஒருவன் என்னில் நிலைத்திருந்தால் நான் அவனில் நிலைத்திருப்பேன். ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, நிலைத்திருத்தல் என்பதற்கு ரெண்டு மூன்று விஷயம் உதவி செய்யும். ஒன்று, ஆண்டவரை இருதயத்திலிருந்து பாடி துதித்து மகிழுதல். இன்னொன்று, தேவனுடைய வசனத்தை வாசித்து வசனத்தில் உள்ளவைகளின்படி ஜெபித்தல். இந்த காரியங்கள் தான் என்ன செய்யும்? ஆண்டவரிடத்துல நிலைத்திருக்க பண்ணும். ஆமென். நீங்க சற்று நிதானித்து பாருங்க உங்க கேரக்டரை, how you are building. நீங்க எப்படி அந்த குணத்தை உருவாக்குறீங்க, எப்படி அந்த குணத்தை அதை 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 கட்டி அமைக்கிறீங்க. இயேசு சொன்னது போல அவர் சொன்ன வார்த்தையின் மேல் கட்டிவிட்டால் நான் என்னுடைய குணத்தை, என்னுடைய நல்லொழுக்கத்தை சரியாக எனக்குரியவைகளை நான் என்னுடைய உள்ளான மனுஷனுக்குள்ளேயும் என்னுடைய சிந்தனைகளிலேயும் நான் சரியாக அதை நிதானித்து செயல்படுகிறவனாய் மாறிவிடுகிறேன். ஹல்லேலூயா. இதுதான் பிரியமானவர்களே என்னுடைய வார்த்தை. சற்று நிதானித்து ஆண்டவற்றை, ஆண்டவரே, நான் உண்மையுள்ளவனாக முழு இருதயத்தோட உங்ககிட்ட என்ன ஒப்பு கொடுக்கிறேன் சொல்லலாமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். மகிமையின் தகப்பனே, கேட்ட இந்த சத்திய வசனத்தின்படி எஸ் என்னோடு கர்த்தர் பேசினார்னு சொல்லுவீங்கன்னா இந்த ரைஸ் ஹேண்ட் ஆப்ஷனை வச்சு உங்க கைகளை உயர்த்தி எஸ் லார்ட், என்னோடு பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நான் செயல்பட என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. யாரெல்லாம் உண்மையிலேயே கர்த்தர் என்னோடு பேசினார்னு சொல்றீங்களோ அவங்க எல்லாரும் இந்த காரியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களை பார்க்கிறார். நான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பட் கர்த்தர் உங்களை பார்க்கிறார். இது உங்களுக்கும் உங்கள் தேவனுக்குமான நேரம். நீங்கள் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே, நான் வேத வசனத்தின்படி என் வாழ்க்கையை கட்டமைக்க விரும்புகிறேன், வேத வசனத்தின்படி என்னுடைய சுயத்தை மாற்ற விரும்புகிறேன், ஆளுகை செய்யுங்கப்பா, என்ன நீங்க ஆளுகை செய்யுங்க. ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, கிருபை நிறைந்தவரே, தங்களை அர்ப்பணித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய இரத்தத்துக்குள் மூடி உம்முடைய பரிபூர்ண தயவில் நிறுத்தி ஆண்டவரே நிலைநிறுத்தும், காத்துக்கொள்ளும், தடைகள் எல்லாத்தையும் விலக்கி கிருபை தாரும். தங்களை கைகளை உயர்த்தி அர்ப்பணித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய இரத்தத்துக்குள்ளே வைத்து பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே, கிருபையிலே வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள கரம் பிள்ளைகளை தொடட்டும், ஆசீர்வதிக்கட்டும். வேதனைகள் நீங்கட்டும், கட்டுகள் அறுக்கப்படட்டும். ஆண்டவரே, சுயாதீன குணத்தில் அநேக நேரம் முரட்டாட்டமான குணங்களில் மாட்டிக்கொள்ளுகிற பிள்ளைகளை நீர் விடுவித்தருளும். சில நேரங்களில் மற்றவர்களிடத்தில் பழகுகிறத நல்லா பழகிறோம், ஆனா தனிப்பட்ட ரீதியில் இருக்கிற அந்த நல்லொழுக்க, அந்த குணங்களில் இருக்கிற பிரச்சனைகள், அவைகளை சீர்படுத்திக் கொள்ள பிள்ளைகளுக்கு கிருபையை தார். ஆண்டவரே, அவைகளை ஆண்டவரே திடமாய் கர்த்தருக்குள் விசுவாசித்து பற்றிக்கொள்ள தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுத்த உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். கிருபையும் தயவும் பெருகட்டும். அன்பு போதகரையும் ஆண்டவரே போதகர் டேனியேலையும் ஆண்டவரே போதகரமா ஆண்டவரே தங்கம் அவர்களையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். பிள்ளைகளை பலப்படுத்தும், காத்துக்கொள்ளும். இந்த ஊழியத்தில் இன்னும் நிலைநிறுத்தி கடந்து போக உதவி செய்யும். இந்த நாளில் இந்த ஜெபத்தில் வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும். உம்முடைய நிலைவரமான ஆவியினால் நிலைநிறுத்தி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் கிருபையும் பெலனும் பாதுகாப்பும் மகிமையின் அரவணைப்பும் இருப்பதாக என்று ஒப்பு கொடுத்து வேண்டி செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.